Please subscribe Sadhguru Sai Creations.
கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் இன்றைக்கி நிறைய இருக்குது. அதுவும் ஏஜ் வித்தியாசமே இல்லாமல் இன்றைக்கி பார்த்தோம்னா ஃபேட்டி லிவர், ரொம்ப ஃபேட் இருக்கக்கூடிய உணவுகள் கூட நான் சாப்பிட்றது கிடையாது, ஆல்கஹாலும் எடுக்கிறது கிடையாது. இருந்தாலும் எனக்கு எப்படி இந்த ஃபேட்டி லிவர் வந்துச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு நிலை இருக்கும். தோல் ரொம்ப ட்ரையாக இருக்கிறது, அதாவது உலர்ந்து போயிட்டு மேலே வந்து உப்பு படிஞ்ச மாதிரி எப்பவுமே பவுடர், உடல் முழுவதுமே ஒரு பவுடர் போட்ட மாதிரி இருக்கும். வயிறு வந்து அடிக்கடி அசைட்டிஸ் அப்படின்ற கண்டிஷன், உப்புசமாக தெரியறது, வயிற்றுல நிறைய தண்ணி சேர்ந்துருக்கிறது, வாய் கசப்பு ஏற்படுறத நம்ம நிறைய பார்க்குறோம். பித்தம் தொடர்பான வரக்கூடிய பிரச்சனைகள் நிறைய இருக்குது. அப்போ பித்தப்பையே நம்ம வந்து முழுவதுமாக அகற்றணுமா அப்படின்னு நிறைய ஒரு கேள்விகள் வந்து இருக்கும். பொதுவாக இந்த கல்லீரலை நம்ம பாதுகாக்கணும்னா சில உணவு முறைகளை நம்ம அடிக்கடி சாப்பிடணும். Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் இன்றைக்கி நிறைய இருக்குது. அதுவும் ஏஜ் வித்தியாசமே இல்லாமல் இன்றைக்கி பார்த்தோம்னா ஃபேட்டி லிவர், அதுவும் நான் ஆல்கஹாலிக் fatty liver disease நிறைய பேருக்கு இருக்குது. ஆல்கஹால் எடுத்தால் தான் நமக்கு வந்து லிவர் ப்ராப்ளம் வருமா, லிவர் பாதிக்கப்படுமா அப்படின்ற காலம் போயிட்டு இப்போ ஆல்கஹால் எடுக்கலைனாலும் எனக்கு வந்து ஃபேட்டி லிவர் இருக்குது. இதுக்கு முன்னாடி நான் வந்து எனக்கு ரொம்ப ஃபேட் இருக்கக்கூடிய உணவுகள் கூட நான் சாப்பிட்றது கிடையாது, ஆல்கஹாலும் எடுக்கிறது கிடையாது. இருந்தாலும் எனக்கு எப்படி இந்த ஃபேட்டி லிவர் வந்துச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு நிலை இருக்கும். இப்போது லிவரில் ஏதாவது பாதிப்பு இருந்துச்சுன்னா நமக்கு உடலில் நிறைய மாற்றங்கள் தெரியுது, சிம்டம்ஸ் வந்து தெரியும். பொதுவாக நம்ம கண்கள் வந்து மஞ்சளித்து இருக்கிறதோ, ஸ்கின்ல வந்து மஞ்சள் நிறம் தெரியறது, ஸ்கின் அது தோல் ரொம்ப ட்ரையாக இருக்கிறது, அதாவது உலர்ந்து போயிட்டு மேலே வந்து உப்பு படிஞ்ச மாதிரி எப்பவுமே பவுடர், உடல் முழுவதுமே ஒரு பவுடர் போட்ட மாதிரி இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு ட்ரைனஸ் தெரியுதுன்னா நமக்கு இந்த லிவரில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு அர்த்தம். இதற்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னா யூரின் பாஸ் பண்ண முடியாது, வயிறு வந்து அடிக்கடி அசைட்டிஸ் அப்படின்ற கண்டிஷன், உப்புசமாக தெரியறது, வயிற்றுல நிறைய தண்ணி சேர்ந்துருக்கிறது, வாய் கசப்பு ஏற்படுறத நம்ம நிறைய பார்க்குறோம். வாய் கசப்பு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இப்போ பித்தம் அதிகமாகிடுச்சுன்னா நம்ம சொல்லுவோம், காலையில் எந்திரிச்ச உடனே வாய் கசப்பு ஏற்படுது. இந்த மாதிரி ஃபேட்டி லிவர்லேருந்து லிவர் சிர்ஹோசிஸ், இப்போ வந்து ஆல்கஹால் எடுக்கிறவங்களுக்கு லிவர் சிர்ஹோசிஸ் ஏற்படுது. லிவர் சிர்ஹோசிஸ்னால் நம்ம லிவருக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த டிஷ்யூஸ் எல்லாமே ஒரு ஸ்கார் மாதிரி உருவாக ஆரம்பிச்சிடும். இதை தாண்டி பார்த்தோம்னா நிறைய பேருக்கு உள்ள பாலிப்ஸ் வந்து வர்றது, சிஸ்ட் உண்டாகிறது. கால் பிளாடரில் வந்து நமக்கு ஸ்டோன் மட்டும் கிடையாது, கால் பிளாடரில் ஸ்டோன் உருவாகிறது மட்டும் இல்லாமல் அதில் நிறைய பாலிப்ஸ், சின்ன சின்ன கட்டிகள் மாதிரியோ சிஸ்ட் மாதிரியோ உண்டாகி அதில் வெயின்ஸ் இருக்குது, நரம்புகள் இருக்குது, இல்லை கால் டக்ட்லேயே வந்து சிஸ்ட் பாலிப் உண்டாச்சுன்னா அதில் ஒரு அப்ஸ்ட்ரக்ஷன் ஏற்படுது, ஒரு அடைப்பு ஏற்பட்டு பித்தப்பை தொடர்பான பித்தம் தொடர்பான வரக்கூடிய பிரச்சனைகள் நிறைய இருக்குது. அப்போ பித்தப்பையே நம்ம வந்து முழுவதுமாக அகற்றணுமா அப்படின்னு நிறைய ஒரு கேள்விகள் வந்து இருக்கும். பொதுவாக இந்த கல்லீரலை நம்ம பாதுகாக்கணும்னா சில உணவு முறைகளை நம்ம அடிக்கடி சாப்பிடணும். அதில் முக்கியமாக நாவல் பழம். இந்த நாவல் அப்படின்னு சொன்னோடனே நம்ம வந்து என்னென்னா சுகர் பேஷண்ட்ஸ்க்கு ரொம்ப நல்லது இல்லையா அப்படின்னு நினைப்போம். சுகர் பேஷண்ட்ஸ்க்கு மட்டும் கிடையாது, இதில் நிறைய எக்கச்சக்கமான மருத்துவ குணங்கள் இருக்குது. கல்லீரலை பாதுகாப்பதற்கும் நாவல் பழம் ரொம்ப ரொம்ப சிறந்தது. இந்த நாவல் பழத்தை நம்ம ஜூஸ் மாதிரி எடுத்து குடிக்கலாம். கொட்டையோடையே போட்டு நல்லா அரைச்சிட்டு இதை வடிகட்டி குடிச்சிட்டு வரலாம். இப்படி குடிக்கும்போது நம்ம உடலில் பல மாற்றங்கள் நடக்குது. சர்க்கரை நோய் வந்து குறைய ஆரம்பிக்கும். சர்க்கரை நோயாளிகள் மட்டும் கிடையாது, அதிகமாக கொலஸ்ட்ரால் பிரச்சனை இருக்கிறவங்களும் நமக்கு லிவரை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மூலிகைனா அது நாவல் சொல்லலாம். நாவல் பழம் கிடைக்காத இந்த சமயங்களில் நாவல் மரத்துலேருந்து இலைகளை பறிச்சுட்டு வந்து அதையும் நம்ம மருந்தாக பயன்படுத்திக்கலாம். இந்த நாவல் சாறு எடுத்து என்ன பண்ணோம்னா இதனோட இஞ்சி சாறு கலக்கணும், தேன் கலக்கணும். ஸோ இது ரெண்டுத்தையுமே இப்படி கலந்து தினமும் காலையில் ஒரு நூறு எம்எல் அளவுக்கு குடிக்கும்போது கல்லீரல் பாதிப்புகள் எல்லாமே குணமாகலாம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது கல்லீரலில் நிறைய பேருக்கு இந்த ஃபேட்டி லிவர் கண்டிஷன் இருக்குது, இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டிருக்கு, காமாலை மாதிரியான பிரச்சனைகள் இருக்குன்னா தாராளமாக கல்லீரலை பலப்படுத்துவதற்கும் கல்லீரலில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் ரிமூவ் ஆகிறதுக்கும் நமக்கு இந்த நாவல் சாறை வந்து பயன்படுத்தலாம். இதில் ஏன் நம்ம இஞ்சி சாறு பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, இஞ்சி முக்கியமாக நம்ம உடலில் அதிகமான கொலஸ்ட்ரால் லெவலை கண்ட்ரோல் பண்ணும். முக்கியமாக இந்த எல்டிஎல் கொலஸ்ட்ரால் நிறைய பேருக்கு அதிகமாக இருக்கும். அதாவது இந்த பேட் கொலஸ்ட்ரால் அப்படின்னு சொல்கிறோம். இந்த கொலஸ்ட்ரால் லெவலை குறைப்பதற்கு நமக்கு இஞ்சி மிக சிறந்த ஒரு மூலிகை. அப்போ நாவல் சாரோட இஞ்சி சாறு எடுத்து இதில் கலந்துக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் தேன், தேனும் சேர்ந்து நம்ம தினமும் காலையில் ஒரு நூறு எம்எல் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்லாம் எடுக்கிறதுக்கு முன்னாடி தினமுமே நூறு எம்எல் குடிச்சிட்டு வந்தோம்னா ஈரலுக்கு ரொம்ப நல்லது, அதாவது கல்லீரலுக்கு ரொம்ப நல்லது. இந்த ஹெப்படோப்ரொடக்டிவ் ட்ரக்ஸ் அப்படின்ட்டு நிறைய சொல்லுவோம். அதாவது கல்லீரலை பாதுகாக்கக்கூடிய மூலிகைகள். அதில் முக்கியமான ஒன்று தான் இந்த நாவல். நாவல் கொட்டை சூரணம்னு சித்த மருத்துவத்தில் இருக்குது. நாவல் இலைகளையும் நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ இலைகளை வந்து பறிச்சுட்டு வந்து நல்லா நிழலில் உலர்த்தி நம்ம டீ பொடி மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதனோட நம்ம என்னென்ன மூலிகைகள் சேர்த்து எடுக்கலாம் அப்படின்னா, கொஞ்சமாக நம்ம சுக்கு பொடி, சுக்கு பொடி சேர்த்து சீரகம், சோம்பு, ஏலக்காய் இது எல்லாமே சேர்த்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா எடுத்து வச்சுட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுக்கு எடுத்து வச்சுட்டு ஒரு நாளைக்கு ஒரு ஸ்பூன் வீதம் போட்டு தண்ணீரில் நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி கொஞ்சமாக எலுமிச்சை சாறு சேர்த்து தினமும் காலையில் குடிக்கும்போது கல்லீரலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இந்த ஃபேட்டி லிவர் கண்டிஷன், அதுக்கப்புறம் அதிகமான கொலஸ்ட்ரால் நம்ம உடலில் பிளட் டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது டோட்டல் கொலஸ்ட்ரால் லெவல் இருநூறுக்கும் மேலேயும் தாண்டி போயிட்டுருக்கு அப்படின்னா இதை தாராளமாக நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா கல்லீரலை பாதுகாக்கக்கூடிய, கல்லீரல் மட்டும் கிடையாது, நம்ம இன்டர்னல் ஆர்கன்ஸ் முக்கியமான உறுப்புகளை எல்லாமே பாதுகாக்கக்கூடியதுன்னு பார்த்தோம்னா கரும்புச்சாறு. கரும்புச்சாறு வந்து சர்க்கரை நோயாளிகள் எடுக்க முடியாது. மற்றவங்க எல்லாருமே நம்ம வந்து லிவரை ப்ரொடெக்ட் பண்ணணும்னா இதை தாராளமாக எடுத்துக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் ஏலக்காய் பொடி, சுக்கு பொடி சேர்த்து குடிக்கணும். எப்பவுமே நம்ம வந்து கரும்பு சாறை தனியாக குடிக்க முடியாது. எலுமிச்சை சாறு கலந்தோ இல்லை இஞ்சி சேர்த்து குடிக்கிறது நம்ம வழக்கத்தில் இருக்குது. இப்போது லிவருக்காக நம்ம இந்த மெடிசனை எடுக்கும்போது, மெடிசனாக இதை எடுக்கும்போது நூறுலேருந்து ஒரு இரநூறு எம்எல் கரும்பு சாறு, இதில் வந்து கொஞ்சமாக ஒரு மூணு சிட்டிகை அளவு சுக்கு பொடி, ஏலக்காய் பொடி சேர்த்து நம்ம குடிக்கும் பருகும்பொழுது கல்லீரல் மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு கிட்னியில் ப்ராப்ளம் இருந்தாலும் இது சரி பண்ணும். ஏன்னா கரும்பு சாறில் அவ்வளோ எலக்ட்ரோலைட்ஸ் இருக்குது. ஸோ அந்த ஆற்றல் முக்கியமாக இதில் சுண்ணாம்பு சத்து அதிகமாக இருக்குது. கால்சியம் டிஃபிஷியன்சி இருக்கவங்க, எலும்புகள் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கிறவங்க எல்லாருமே இதை பயன்படுத்தலாம். இதை தாண்டி நம்ம உணவு முறையில் அதிகமான, அதாவது எண்ணெய் சத்துக்களோ இல்லை பதப்படுத்தப்பட்ட உணவுகள் எடுக்கிறதையும் நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும். இதில் ஸ்பெஷலாக ஒரு மெடிசன் கௌமதி சூரணம் அப்படின்ற மருந்து சித்த மருத்துவத்தில் கொடுக்குறோம். இந்த கௌமதி சூரணம் எதற்காக அப்படின்னு பார்த்தோம்னா கல்லீரல் மட்டும் இல்லை, நம்ம உடலில் இருக்கக்கூடிய எல்லா ஆர்கன் மற்றும் நுரையீரலை பலப்படுத்துவதற்கும் இந்த கௌமதி சூரணம் பயன்படுது. இந்த லிவர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, இந்த சூரணத்தை ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து தேனில் கலந்து சாப்பிட்டுட்டு வரணும். இதில் என்னென்ன மூலிகைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா முக்கியமாக கடுக்காய் தோல். கடுக்காய் பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுலேயும் முக்கியமாக இதில் பிஞ்சு கடுக்காய் நம்ம சேர்த்துக்கலாம். பிஞ்சு கடுக்காய் கிடைக்கலன்னா வெறும் கடுக்காய் உள்ளே இருக்கக்கூடிய கொட்டையை எடுத்துகிட்டு அந்த கடுக்காய் தோல் மட்டும் நம்ம பயன்படுத்தலாம். அதாவது நிறைய மலச்சிக்கல் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கிறவங்க, புற்றுநோய் தொடர்பான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் முக்கியமான மருந்துகள் பிஞ்சு கடுக்காயிலிருந்து தான் நம்ம செய்கிறோம். இப்போ கடுக்காய் தோல் வந்து இதற்கு முக்கியமான ஒரு மூலிகையாக நம்ம எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் சிற்றரத்தை, அரிசி திப்பிலி, வாய்விடங்கம், சுக்கு, அதிமதுரம், ஓமம் இது எல்லாமே எடுத்துக்கணும். இந்த மூலிகைகள் எல்லாமே சம அளவு தான். நம்ம கடுக்காய் தோல் எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ இல்லை பிஞ்சு கடுக்காய் ரெண்டில் ஏதாவது ஒன்று எடுத்தால் போதும். ரெண்டுமே ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று எடுத்துட்டு மற்ற மூலிகைகள் எல்லாமே எவ்வளோ அளவு எடுக்கிறோமோ சம அளவு எடுத்து இளம் வறுப்பாக லேசாக வறுத்து இதை நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கணும். ஸோ பொடி பண்ணி எடுத்து வச்சதை தேனில் கலந்து, முக்கியமாக சொல்ல போனால் இது வெறுக்கடி அளவு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நமக்கு வந்து grade one, grade two fatty liver இருக்கும் பட்சத்தில் இதை வந்து எடுத்துக்கலாம். இரவு நேரத்தில் தூக்கம் வரவில்லை அப்படின்றவங்களும் இந்த சூர்ணத்தை பயன்படுத்தலாம். தூக்கத்திற்காக இதை நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா இதில் கொஞ்சமாக நம்ம ஜாதிக்காய் பொடியை சேர்த்துக்கலாம்.
ஜாதிக்காய் பொடியை சேர்த்து இரவு நேரத்தில் பாலில் கலந்து குடிக்கும்பொழுது இரவு உறக்கம், மலச்சிக்கல், இதனுடைய சேர்ந்து கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்களுக்கும் இந்த சூர்ணத்தை இரவு நேரத்தில் இப்படி பயன்படுத்திக்கலாம். இல்லை நான் வந்து லிவருக்கான ப்ராப்ளம், லிவர் ப்ராப்ளம் இருக்குது, அதுக்காக இந்த கௌமதி சூர்ணத்தை பயன்படுத்துகிறேன் அப்படின்னா காலை இரவு இரண்டு வேளையும் உணவுக்கு பின் தேனில் கலந்து இந்த சூர்ணத்தை சாப்பிட்டுட்டு வரலாம். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய மூலிகைகள் எல்லாமே அதிகமாக கொலஸ்ட்ரால் இருக்கிறத அவாய்ட் பண்ணும். கொலஸ்ட்ரால் நம்ம உடலில் தேங்கி இருக்குன்னா, இல்லை ஆர்ட்ரிஸில் வந்து கொலஸ்ட்ரால் படிஞ்சிருக்குன்னா அதை கரைப்பதற்கு இந்த மூலிகைகள் நமக்கு உறுதுணையாக இருக்கும். ஸோ கல்லீரல் தொடர்பான பிரச்சனை இருந்துச்சுன்னா உணவு முறைகளோடு இந்த மருந்தை தாராளமாக நம்ம வீட்டிலே இந்த கௌமதி சூர்ணத்தை ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இதை பயன்படுத்திட்டு வாங்க, நிச்சயமாக ஒரு நல்ல பலன் கிடைக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.